பாகிஸ்தானின் லாகூர் நகரின் வான்வெளி பாதுகாப்பு அமைப்பை தகர்த்தது இந்தியா. ஆளில்லா வான்கலன் மூலம் அதிரடி தாக்குதல். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையால் பாகிஸ்தானில் நூறு தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாக அனைத்துக் கட்சி கூட்டத்தில் ராஜ்நாத் சிங் விளக்கம். பனிரெண்டாம் வகுப்பு பொதுத்தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் கலை அறிவியல் கல்லூரிகளில் சேர ஆர்வம் காட்டும் மாணவ மாணவியர். பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் சாதித்த மாற்றுத்திறனாளி மாணவர் கீர்த்தி வர்மா உறுப்பு மாற்று சிகிச்சை பெற அரசு உதவும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் உள்ள அவிநாசிலிங்கேஸ்வரர் கோவிலில் சித்திரை பெருவிழா தேரோட்டம், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. தமிழக அமைச்சரவையில் துறைகள் மாற்றம். கனிம வளத்துறை ரகுபதியிடமும் சட்டத்துறை துரைமுருகனிடமும் ஒப்படைப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் சுற்றுவட்டார பகுதிகளில் வெடி சத்தத்துடன் லேசான நில அதிர்வு ஏற்பட்டதால் கிராம மக்கள் அச்சம். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் வீசிய சூறைக்காற்றுக்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் இருபதாயிரம் வாழைகள் சேதம், விவசாயிகள் கவலை. வாட்டிகன் நகரில் புதிய போப்பாண்டவரை தேர்வு செய்யும் பணிகள் தீவிரம். அடுத்த போப் யார் என்ற அறிவிப்பு விரைவில் வெளியாக வாய்ப்பு. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் விட்டுவிட்டு பெய்யும் கனமழையால் மேகமலை அருவிக்கு நீர்வரத்து அதிகரிப்பு, சுற்றுலா பயணிகளுக்கு தடை.